அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சிறுகதை உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்படுறேன். வாசகசாலை இணையதளத்துல படித்தேன். எழுத்தாளர் ஷா காதர்கனி எழுதியது. கதையின் பெயர் மிக்சர். ரொம்ப நல்லா இருந்துச்சு. கதை தொடங்கும் போது கிரீஸ் உள்ள கையில கிரீஸா இருக்குன்னு தொடச்சிட்டு அந்த மெக்கானிக் வந்து ராஜா கடையை விட்டு கிளம்புறாரு. அசிஸ்டன்ட் சொல்றாரு, டேய் தம்பி கடையை பார்த்துக்கடா, அவசரம் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாரு. சரிண்ணே அப்படிங்கிற அவருக்கு சிறுநீர் கழிக்கணும். சரிண்ணே என்னது இவர் TS50 start பண்ணிட்டு கிளம்பி போறாரு. ஒரு ஒதுக்குப்புறமா போயிட்டு சிறுநீர் கழிச்சிட்டு 50 காசு பாக்கை எடுத்து, ரோஜா பாக்கு நிஜாம் பாக்கு எடுத்து போட்டுக்கிறாரு. அந்த 50 காசு பாக்குன்றப்ப அவருடைய காலம் தெரியுது. அப்போ இந்த ராஜா கடையை பற்றி மெக்கானிக் தங்கையான்றவர் தான் ஓனர். அவர் கடையை அவர் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போனதுனால அந்த கடையை யாரும் வாங்குறதுக்கோ அதை மேற்கொண்டு நடத்தவோ வராதனால இந்த ராஜாவே, அவர்கிட்ட வேலை பார்த்த இந்த ராஜாவே சின்ன பகடி கொடுத்து எடுத்து நடத்த ஆரம்பிச்சாரு. கடுமையான உழைப்பாளி. இந்த பையனுக்கு வந்து இந்த கடை மெக்கானிக் ராஜான்னு வெளியில சொன்னாலும் உள்ளூர்காரங்க கஞ்ச ராஜா கடைன்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பணத்துல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஆள், சிக்கனமா இருக்கக்கூடிய ஆள். தன் மனைவிட்ட ரொம்ப பெருமையாவே சொல்லுவார், இந்த கடையை வந்து நான் எனக்கு எல்லாமே கொடுத்துருக்கு, இதனாலதான் நான் ஒரு சொந்த வீடு வாங்கி இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்ற அளவுக்கு அந்த கடை மேல அவருக்கு ரொம்ப விருப்பம். அப்படியேப்பட்ட ராஜா முடிச்சுட்டு சிறுநீர் கழிச்சுட்டு கிளம்புறாரு. கிளம்பி வரும்போது ஒரு குளிர் காற்றா இருக்கு, சாயங்காலம். சரின்ட்டு ஒரு மிக்சர் கடை, அந்த ஊர்ல பூசாரின்னு ஒரு மிக்சர் கடைக்காரரு, அவர் கடையை பார்த்ததும் மிக்சர் வாங்குறதுக்கு போறாரு. அங்க போனா ஒரே கூட்டம். அவங்க கூட்டம் கலந்ததும் உள்ள போனதும், என்னப்பா நீலாம் என் கடைக்கு வந்திருக்க அப்படிங்கிறாரு அவர் நக்கலா. ஏன்னா இவன் 10 காசு செலவு பண்ண மாட்டான் அந்த பையன் அப்படின்றதுனால. அதான் வந்திருக்கோம்ல கொடுங்கன்ட்டு 10 ரூபாய்க்கு மிக்சர் கொடுங்கன்றாரு. 10 ரூபாய்க்கு மிக்சரா? ஐயோ 50 கிராம் 15 ரூபாயா, அதெல்லாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுங்க அப்படின்னது எல்லாத்துலையும் கலந்து போடுங்கன்றாரு. அவரும் பூசாரி வேற இல்லாம எடுத்து ஒரு பொட்டணத்தை கட்டுறாரு. ஐயோ அந்த பொரிய போடலையா அப்படின்னா, பொரியா அதையும் போடுறேன் அப்படின்னு போட்டு கொடுத்ததும், பூசாரினே பணம் எடுத்துட்டு வர மறந்துட்டேன், போயிட்டு கடையில ஆள் பையன்கிட்ட கொடுத்து விட்றேன் 10 ரூபா. அப்படியா சரிப்பா அப்படின்றாரு அவரு நக்கலா. சரின்ட்டு வந்து TS50ல அழகா ஒரு TS50 இது கடைசியில பேசுறேன். பவுச்சில் வைக்க போனா எப்பயுமே TS50 பவுச்சில் பழைய துணி ஏதாவது ஒன்று இருக்கும், வண்டி துடைக்கிறதுக்கு வச்சிருப்போம். அப்போ பாக்குறாரு, மிக்சரை உள்ள வச்சோம்னா அந்த வாசம் பட்டு அது அழுக்கு பட்டு மிக்சர் கெட்டு போயிரும்ட்டு துணியவும் கீழே போட முடியல, மிக்சரை வைக்கிறதுக்கும் வழி இல்லை. இப்போ என்ன யோசிக்கிறான் அந்த ராஜா, டக்குன்னு அந்த துணியை எடுத்துட்டு அந்த பவுச்சில் மிக்சர் பொட்டணத்தை வச்சிடுறாரு. வச்சுட்டு, நான் தான் உங்களுக்கு 10 ரூபா தரணும்ல, இந்த துணியை பத்திரமா வச்சிருங்க, போய் அந்த பையன்கிட்ட 10 ரூபா கொடுத்து விடுறேன், அவன்கிட்ட துணியை கொடுத்து விடுங்க என் கடை பையன்ன்றாரு. ஜி இப்படியா போட்டு ஆள்றா நீ அப்படிங்கிறாரு அந்த பூசாரி கடைக்காரர், மிக்சர் கடைக்காரர். சரி மிக்சரை வாங்கியாச்சு, அவர்கிட்ட துணியை கொடுத்துட்டு மிக்சர் வாங்கிட்டு வண்டி எடுத்துட்டு போறாரு. சரி கடைக்கு போனா நம்மளே சாப்பிடணுமே, இது அவருக்கு அவரே சாப்பிடணும்னு ஆசை வேற. போற வெளில பள்ளிக்கூடம், நம்ம ஊர்கள எல்லாம் இந்த அரசு பள்ளிக்கூடங்கள்ல சாயங்கால நேரங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேர் வந்து உட்காருவாங்க, வாக்கிங் போவாங்க, நடப்பாங்க, சிலர் விளையாடுவாங்க. அந்த பள்ளிக்கூடத்தை பக்கமும் சரி இங்கே உட்காந்து சாப்பிட்டுருவோம் அப்படின்ட்டு வண்டியை நிறுத்திட்டு போறாரு. அப்பயும் கடுப்பாது, ஒரு மிக்சர் திங்கிறதுக்கு எம்பிட்டு பெட்ரோலை வீணாக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சரி பள்ளிக்கூடத்துல போய் ஒரு மரத்தடியில உட்காந்து, சாயங்காலம் தானே மரத்தடியில உட்காந்து மிக்சரை சாப்பிடத்தான் போக, ராஜானே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஒருத்தன் வர்றான் தெரிஞ்சவன். ஐயோ வந்துட்டானே அப்படின்ட்டு வேகமா மிக்சர் பண்ணதை மடக்கி கைலிக்குள்ள போட்டு கையிலேயே மடக்கி என்னப்பா அப்படின்னாரு. வாலிபால் விளையாட வந்தேனே, நீ மட்டும் தானப்பா? இல்லனே நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க. இது குரூப்பா வர்றாங்களா, போச்சுடா மிக்சரை திங்க முடியாதுன்ட்டு அங்க இருந்து கிளம்பி சரி கடைக்கே போயிருவோம் அப்படின்ட்டு கடைக்கு கிளம்பி வர்றாரு. வந்தா பார்த்தா இன்னும் ஒரு 15 நிமிஷம் வேலை இருக்கு, அப்புறம் அந்த முருகன் போயிருவேன், மிச்சரை தின்றலாம் நம்மளே அப்படின்னு முடிவு பண்ணிட்டு சரின்ட்டு வண்டி பவுச்சிலேயே மிக்சர் இருக்கு, கடையில வேலையை ஆரம்பிக்கிறாரு. ஒரு வண்டி பெண்டிங் வேலை இருந்து அதை பார்க்கும்போது சரி தம்பி ஸ்பானரை குர்றா அப்படின்ட்டு வாங்கி வேலையை ஆரம்பிக்க போறா. அந்த பையன், அண்ணா இதை நான் பாக்குறேனே, உள்ள இல்லடா உள்ள இருக்க வண்டியை நீ பாரு, இதை நானே பாக்குறேன்ட்டு வேலையை ஆரம்பிச்சு பார்த்துக்கிட்டு இருக்க பையன் ராஜா ஸ்பானர் ஸ்லிப் ஆகி நேரா ஒரு டிஎஸ்பிடி தகரத்துல சுண்டு விரலோட கிழிச்சிருச்சு கைய. ஐயையோ ரத்தமான ரத்தம்ல. அந்த பையன் ஓடி வந்து துணியை வச்சு அமுக்குறான். அமுக்கி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்து பார்த்தா நல்லா சதை கிழிஞ்சிருச்சு, ரத்தம் கொட்டுது. ஆனே இது சரியா வராதுனே, நம்ம டாக்டர்கிட்ட போகணும்னேன்றான். டாக்டர்கிட்ட போனா காசு ரொம்ப கேட்பாங்கடா அநியாயமா, தர்மாஸ்பத்திரி போகண்டான்றாரு. தர்மாஸ்பத்திரிக்கு போறாங்க, அரசு மருத்துவமனை. அங்க போனா நர்ஸு மட்டும்தான் இருக்கு. நர்ஸு பார்த்துட்டு டாக்டர்லாம் இல்ல, இது பெரியதா இருக்கு, தையெல்லாம் போடணும் எனக்கு தெரியாது அப்படின்னு. ஏமா நீனே வைத்தியம் பாருமா அப்படிங்கிற. அங்கெல்லாம் போனா காசு கேட்பாங்க, என்னால முடியாதையா அப்படின்னது. சரின்ட்டு அண்ணே சரியில்லைண்ணே, ஆமாடா எனக்கு ரொம்ப வலிக்குதுடா, வாடா டாக்டர் ரமேஷ்ட போகணும்னு ரமேஷ் டாக்டர்கிட்ட போறாங்க. அவருக்கு இவரை பத்தி தெரியும், நம்ம ஆளு கஞ்சராஜா அப்படின்னு, சிக்கனமான ஆளுன்னு. டாக்டர் பார்த்து சொல்றாரு, ஏப்பா நல்லா வெட்டுப்பட்டிருப்பா, 4 தையல் போட வேண்டியிருக்கும். தையலுக்கு எவ்வளவு டாக்டர் அப்படின்னா, தையல் ஒரு தையலுக்கு 100 ரூபா, 4 தையல்னா 400 ரூபா வாங்கிடுவானே அப்படின்னு இருக்கப்ப, சரி டாக்டர் போடுங்க, வேற 3 போட முடியாதா அப்படிங்கிறாரு. 3 போடவா, கிழிஞ்சு போயிருக்கியா அப்படின்னா சரின்ட்டு அதுக்குள்ள மனைவி வந்துருது. இவர் இப்படி தாங்க பேசிக்கிட்டு இருப்பாருன்னா தையல் போட்டுறாங்க. முடிச்சதா டாக்டர் ஃபீஸ் எவ்வளோன்னு இந்த ராஜா 400 ரூபா கொடு அப்படிங்கிறாரு. 600 ரூபா தம்பி தையல், அப்புறம் கன்சல்டிங்லாம் இருக்குல்ல, 600 ரூபாய் அப்படின்னா நொந்து போயிருக்கான். ஒரு கிழிஞ்சதுக்கு மூணு காசு போகுது. அப்புறம் மனைவி பணத்தை கொடுத்துட்டு முருகா வண்டியை கொண்டா வீட்டுல விட்டுட்டு நீ கடையை அடைச்சிருப்பான்ட்டு இவரை கூட்டு போறாங்க. இப்பயும் இவருக்கு ஒரு இது, நல்ல வேளை முருகன் அந்த மிக்சரை பார்க்கவே இல்லை அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு இது. சரி வீட்டுக்கும் போயிட்டாரு. வேதனை தாங்க முடியல, வண்டி வெளியவே நிக்குது. அந்த வேதனையோட படுத்து தூங்கிட்டான் மனுஷன். விடிஞ்சு எந்திரிச்சதும் பார்த்தா, ஆஹா நம்ம நைட்டு பூரா மிக்சரை எடுக்கவே இல்லையே அப்படின்னா மனைவி வந்து வேகமா பிள்ளைகளை கூப்பிட்டு கிளம்புது. எங்கம்மா போற? பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துல விட போறேங்க, வண்டி எடுத்துட்டு போறியா? வேணாம் வேணாங்கிறாரு. ஏன்னா பிள்ளைய நல்ல உலக கேட்டப்ப கூட இவர் வாங்கி கொடுக்கல. நம்ம மட்டும் இன்னைக்கு ஆசைப்பட்டு ஒரு 10 ரூபாய மிக்சர் வாங்கியிருக்கமே, பிள்ளைகளுக்கு தெரிஞ்சா நம்மளை தப்பா நினைக்காதுங்கன்னு ஒரு குற்ற உணர்ச்சி. வேணாம் வேணாம் அப்படிங்கிறாரு. நீ ஆட்டோல கூட போ, 50 ரூபா ஆட்டோல போறான், பரவாயில்ல நீ ஆட்டோல போ அப்படிங்கிறாரு. என்ன நம்ம புருஷனுக்கு கைதானே கிழிஞ்சு தலையில எதுவும் அடிபட்டுருச்சா அப்படின்னு நினைக்கிறான் அந்த அம்மா. சரின்ட்டு மிக்சர் வண்டியிலே இருக்கு, அந்த அம்மா ஆட்டோல போயிருது. பரபரப்பா ஓடுறாரு. இப்பயாவது அந்த மிக்சர் எடுத்து சாப்பிட்றோம் போனா அந்த மிக்சரை படுத்தா நைட்டு பெஞ்ச பனி மழையில பதபதத்து ஒதும்பி போச்சு இந்த மிக்சர் பூரா. ஐயோ போச்சு அப்படின்னு நொந்து போயிருக்கான் ராஜா. சரி 10 ரூபாய் கொடுத்து அந்த பழைய துணியவாது வாங்கிட்டு வந்துருவோம் அந்த மிக்சர் கடைக்காரன்ன்ற மாதிரி கதை முடியுது. ஒரு நல்ல கதை, படிக்க படிக்க சிரிப்பாகவும் வரிக்கு வரி சிரிப்பாகவும் சுவாரஸ்யமாகவும் இருந்துச்சு. உண்மையிலே அப்படித்தான் நிறைய உழைப்பாளிகள் ரொம்ப சிக்கனமா தன்னுடைய உழைப்பை முழுவதும் சேமிச்சு சேமிச்சு தான் சிறுக சிறுக சேமிச்சு ஒரு வீடை கட்டி வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு உழைப்பாளி தான் இந்த ராஜா. அந்த 10 ரூபாய்க்கும் மிச்சருக்கும் இத்தனை நகைச்சுவையான கதையோட்டமா இருந்தாலும் அந்த ஆளுடைய உழைப்பை ரொம்ப மதிக்கிறேன் நான். ரொம்ப பிடிச்சிருச்சு இந்த கதை. ரெண்டு விஷயம் இதுல நான் சொல்ல வேண்டியது, TS50. அந்த TS50ன்றத எழுத்தாளர் ரெண்டு இடத்துல கிக் ஸ்டார்ட் பண்ண அப்படின்றாரு. எனக்கு தெரிஞ்ச TS50 வந்து நம்ம நான் ஓட்டின காலங்களில் கிளச்சை பிடிச்சி பெடலை மிதிச்சு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். அது என்ன இப்போ வந்திருக்க மாடல் அப்படி கிக் ஸ்டார்ட் TS50 இருக்கான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச ரெண்டே ரெண்டு வண்டி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன்று புல்லட்டு, ஒன்று TS50. ரெண்டும் சரி எவ்வளோ வெயிட்னாலும் இழுத்துட்டு போகும். ரெண்டுலையும் சரி ரெண்டு பக்கம் கிட்னி மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும், அழகா இருக்கும். ஒரு பக்கம் ஓப்பன் பண்ணி உள்ள ஜாமான் எல்லாம் வச்சுக்கலாம். இந்த ரெண்டு வண்டியும் எனக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி. அதனால இந்த TS50ல கதை தொடங்கும் போதே ரொம்ப ஆர்வத்தோட படித்தேன். இன்று இந்த கதையை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.